A අපි विsiek penidaweddzi. எதிர்வரும் ஓராம் தேதி நாடு முழுவதிலும் உள்ள விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பாதிக்கப்பட்டுள்ள அழைக்கின்றோம் கிராமத்தில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கட்டாயமாக எமது பஸ்ஸில் ஏறுவார்கள் அவர்களது அரசியல் கட்சி எடுத்துள்ள தீர்மானத்துக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பிரமண இத

அரசியல் ஏக்கமாகவே இந்த செயற்பாட்டை செய்கின்றோம் கிராமத்தின் இறுதிச் சடங்கு சங்கமோ அல்லது கிராமத்தில் உள்ள விளையாட்டு கழகமோ அல்லது வேறு எதனையும் போன்று நாம் செயற்படவில்லை அவ்வாறானது ஒரு விளையாட்டு இன்றி அரசியல் செய்ய முடியாது இதுவும் ஒரு விளையாட்டாகும் மக்கள் சக்தியின் பதில் என்ன இதேவேளை பொதுஜன பெருமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அவின் பிளவர் வீதியில் உள்ள நேற்று பிற்பகல் சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டார் கூட்டணி கட்சிகளுடன் திகதி பேரணியை அவர்கள் திட்டமிட்ட விதமே சுதந்திர கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் சில குழுக்கள் கலந்து கொள்ள தீர்மானித்துள்ளன சில குழுக்கள் தமது கட்சிகளின் உள்ளக தீர்மானங்களை எதிர்பார்த்துள்ளன அவர்கள் அனைவரும் எதிர்கட்சிகளின் குரலை பிரிநித்துவடுத்துபவர்கள் அடுத்த சில நாட்களில் தமது கட்சியின் கொள்கைகளுக்கு அமைய தீர்மானங்களை எடுப்பார்கள் அன்றைய தினத்தில் பார்ப்போம் வீதிகள் மூடப்படும் என்பது மற்றமொருபடியம் அரசு அரசாங்கத்துக்கு செய்தி ஒன்று செல்லுகிறது என்பது மற்ற விடயம் அரசாங்கத்துக்கு புலப்படும் ஒரு பேரணியாக இது அமையும் வீதிகள் செல்லும் பயணிகளுக்கு எவ்வாறாக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு அங்கத்துக்கு அது தெரியும் சமூக ஜனநாயக சமூகங்களோ கட்சியின் தீர்மானத்தையும் கருத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலித் காடலில் நேற்று நான் தலைவருக்கு அல்ல நான் செல்வதாக பொதுச் செயலாளருக்கு கூறினேன் வத்தலை நகரசபையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒருவர் மேயர் ஆனார் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவுடனேயே அவர் மேயர் ஆனார் பிரதிமேயர் நவ்ஷாத் நேற்று உறுப்பினர் மேம்பாட்டு நிகழ்வின் போது தலைவர் முன் பேசினார் ஒன்றினை வேண்டும் என்று பேசினார்